நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம நாமக்கல் மாவட்டத்தில் இருந்து நண்பர் ஒருத்தர் ஃபோன் பண்ணி, சார் என்னுடைய சகோதரர் ஒரு 138க்கு கீழே ஒரு காசோலை மோசடி வழக்கு தாக்கல் செஞ்சார். நான் அந்த வழக்கை ஒரு வக்கீல் மூலமாக நடத்திட்டு வந்தோம். அதன் பிறகு அந்த வழக்கை ஒரு நீதிமன்றத்திலிருந்து இன்னொரு நீதிமன்றத்துக்கு மாற்றினாங்க. அதன் பிறகு என் வழக்கறிஞரை நான் தொடர்ந்து சந்தித்து வாய்தா குறித்த விவரத்தை கேட்கும் பொழுது அவர் எனக்கு சரியாக பதில் சொல்லலை. அதனால் எனக்கு வாய்தா டேட்டு எப்போன்னே தெரியாமல் போச்சு. அதன் பிறகு தான் எனக்கு தெரிஞ்சது என் வழக்கு Dismiss for Default ஆகிட்டு. இப்போ நான் என்ன பண்ணுறது? நான் அதே கோர்ட்டில் அந்த டிஸ்மிஸ் ஃபார் டிஃபால்ட்டான வழக்கை ரெஸ்டோர் பண்ண முடியுமா? அப்படி இல்லைன்னா நான் மேலே ரிவிஷன் தான் தூக்கிட்டு போகணுமா அப்படின்னு ஒரு கேள்வியை என்கிட்ட கேட்டார். அப்போ நான் அவர்கிட்ட என்ன சொன்னேன்னா, நீங்கள் சம்மந்தப்பட்ட கோர்ட்டிலே ரெஸ்டோர் பண்ணிக்கிடலாம், நீங்கள் வேறு ஒரு வழக்கறிஞரை வைத்து நீங்கள் ரெஸ்டோர் பண்ணுறதுக்கு பெட்டிஷன் போடுங்க அப்படின்னு நான் சொன்னேன். இப்போ கேள்வி என்னன்னா, ஒரு மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் நாம் தாக்கல் செஞ்சிருக்கிற கம்ப்ளைண்ட்டில் நாம் ஆஜராகாமல் இருந்து அந்த வழக்கு டிஸ்மிஸ் ஃபார் டிஃபால்ட் ஆகி அந்த அக்யூஸ்டு அந்த வழக்கில் இருந்து விடுதலை செய்யப்பட்டு விட்டால் நாம் அந்த வழக்கை மீண்டும் கோப்புக்கு எடுக்க சொல்லி ஒரு மனுவை தாக்கல் செய்ய முடியுமா? மேஜிஸ்ட்ரேட் அவர் பிறப்பிச்சிருக்கிற உத்தரவை அவரே மீறி மீண்டும் வழக்கை விசாரிக்க முடியுமா அப்படிங்கிறது முதல் கொஸ்டின். ரெண்டாவதாக, நம்ம ரெஸ்டோர் பண்ணணும்னா ஏதாவது விதிமுறைகள் இருக்கா? எந்தெந்த சூழ்நிலைகளில் நாம் ரெஸ்டோர் பண்ண முடியும், அதுக்கு ஏதாவது சான்ஸ் இருக்கா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிடணும். இதற்காக நான் புக்கில் சர்ச் பண்ண வரைக்கும் ஒரு 4 தீர்ப்புகளை நான் எடுத்திருக்கிறேன். முதல்ல 10/5/2022 ஜம்மு காஷ்மீர் ஹைகோர்ட் இது போன்ற ஒரு காசோலை மோசடி வழக்கில் ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. அந்த வழக்கில் உயர்நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னா, 138 Negotiable Instruments Act complaint once dismissed in default results in acquittal of accused cannot be restored அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது 138க்கு கீழே தாக்கல் செய்யப்பட்டிருக்கிற காசோலை மோசடி வழக்கானது அந்த புகார்தாரரின் வருகையின்மை காரணமாக ஒரு முறை தள்ளுபடி செய்யப்பட்டு அந்த வழக்கிலிருந்து எதிரி விடுதலை செய்யப்பட்டு விட்டால் அதை திரும்பவும் ரெஸ்டோர் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி ஜம்மு அண்டு காஷ்மீர் ஹைகோர்ட் வந்து தீர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு தீர்ப்பு வந்து திரிபுரா ஹைகோர்ட்டு 9/8/2019 ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. இந்த தீர்ப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, court cannot restore a complaint dismissed in default அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது டிஸ்மிஸ் ஃபார் டிஃபால்ட் ஆன ஒரு கம்ப்ளைண்ட்டை, ஒரு புகாரை திரும்பவும் ரெஸ்டோர் பண்ண நீதிமன்றத்துக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் 138லேயும் சரி அல்லது கிரிமினல் ப்ரொசீஜர் கோடிலையும் சரி, ஒரு கம்ப்ளைண்ட் வந்து டிஸ்மிஸ் ஃபார் டிஃபால்ட் ஆகிவிட்டால் அதை ரெஸ்டோர் பண்ணுறதுக்கு ஸ்பெஷல் ப்ரொவிஷன் எதுவும் கிடையாது. சிறப்பு பிரிவுகளோ அல்லது சட்ட பிரிவுகளோ ஏதும் இல்லை. பொதுவாகவே நாம் சாதாரண முறையில் ஒரு பெட்டிஷனை போடுற மாதிரி போட்டு தான் ரெஸ்டோர் பண்ணணும். எந்த ப்ரொவிஷனும் எதுலேயும் இல்லை. இப்போ நான் சொன்ன இந்த ரெண்டு தீர்ப்பிலையுமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒன்ஸ் நீங்கள் தாக்கல் செஞ்சுருக்கிற ஒரு கம்ப்ளைண்ட்டு டிஸ்மிஸ் ஃபார் டிஃபால்ட் ஆகிவிட்டால் அதை திரும்ப ரெஸ்டோர் பண்ண முடியாது. அதற்கு நீதிமன்றத்துக்கு அதிகாரம் இல்லை, மேஜிஸ்ட்ரேட்டுக்கும் அதற்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு தீர்ப்பையும் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இந்த ரெண்டு தீர்ப்புகளுக்கும் மாறுபட்ட தீர்ப்புகளும் இருக்க தான் செய்யுது. ரெஸ்டோர் பண்ணலான்னு சொல்லியும் தீர்ப்புகள் தான் இருக்குது. அதற்கு உதாரணமாக நான் ஒரு ரெண்டு தீர்ப்பை சொல்கிறேன் பாருங்கள். Delhi high court Rajiv Kumar versus Gagan Makhija அப்படின்னு ஒரு வழக்கில் வந்து டெல்லி உயர்நீதிமன்றம் வந்து தீர்ப்பு சொல்கிறாங்க. 2019 SCC Delhi 9708. இந்த வழக்கில் என்ன சொல்கிறாங்கன்னா, 138 NI Act dismissed for non prosecution restored considering that clerk of complainant counsel noted wrong dated அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வழக்கில் புகார்தாரர் வந்து 138ல் காசோலை மோசடி வழக்கை தாக்கல் செய்வார். அந்த வழக்கில் அவர் தொடர்ந்து அப்பீர் ஆகிட்டு வருவார். ஒரு சிச்சுவேஷனில் அவர் சம்பந்தப்பட்ட வாய்தா அன்னைக்கு நீதிமன்றத்தில் ஆஜராகாமல் போயிடுவார். அதுக்கப்புறம்தான் எதற்காக அப்படின்னு சொல்லி விவரத்தை சேகரிக்கும் பொழுது தான் இந்த அட்வொகேட்டுடைய கிளர்க்கு வந்து டேட்டை தவறாக குறித்து வச்சிருக்கிற விவரம் தெரிய வரும். அதனால தான் அது வந்து டிஸ்மிஸ் ஃபார் டிஃபால்ட் ஆகிருக்கும். இதனை சொல்லி வந்து கீழமை நீதிமன்றத்தில் Restore Petition போடுவாங்க.
அந்த பெட்டிஷனை ட்ரையல் கோர்ட் வந்து அலோவ் பண்ணிடுவாங்க. அதனை எதிர்த்து அக்யூஸ்டு வந்து எங்கே போவார் அப்படின்னாச்சுன்னா ஹைகோர்ட்டுக்கு போவார். இந்த வழக்கை பரிசீலித்த ஹைகோர்ட் வந்து என்ன சொல்லிடுவாங்க, இங்கே வேண்டுமென்றே வந்து அந்த தவறுதல் ஏற்படலை, புகார்தாரர் வந்து வேண்டுமென்றே வழக்கை காலதாமதப்படுத்த வேண்டும் என்ற கெட்ட எண்ணத்தில் நீதிமன்றத்தில் ஆஜராகாமல் இருக்கலை, அவருடைய அட்வொகேட்டுடைய கிளர்க்கு வந்து தவறுதலாக வாய்தா தேதியை குறித்து வச்சுட்டாரு. ஸோ அதற்காக வந்து வழக்கையே வந்து ரெஸ்டோர் பண்ண முடியாது அப்படின்னு சொல்ல முடியாதுன்னு சொல்லி இந்த வழக்கில் ரெஸ்டோர் பெட்டிஷனை அலோவ் பண்ணி ரெஸ்டோர் பண்ணது சரிதான் சொல்லி தீர்ப்பு வழங்கியிருப்பாங்க. அதே மாதிரி டெல்லி ஹைகோர்ட் வந்து அஞ்சு பாலா வெர்சஸ் பூஜா அரோரா அப்படிங்கிற வழக்கில் வந்து 27/9/2019 தீர்ப்பு வழங்கியிருப்பாங்க. CRLP number 43/2018. இந்த வழக்குலையும் இதே மாதிரி தான் புகார்தாரர் வந்து ஒரு NI ஆக்டுக்கு கீழே ஒரு வழக்கை தாக்கல் செஞ்சுருப்பார். அந்த வழக்கில் அவர் தொடர்ந்து அப்பீர் ஆகிக்கிட்டே வருவார். லாஸ்ட்டு 3 நாட்கள் வந்து அவர் வந்து அப்பீர் ஆகி இருக்க மாட்டார். இதனால் டிஸ்மிஸ் ஃபார் டிஃபால்ட் ஆகிருக்கும். அவர் வந்து தான் 3 நாள் ஆஜராகாமல் போனதுக்கு என்ன காரணம்னு சொல்லி அதில் ரெஸ்டோர் பெட்டிஷன் போடுவார். அந்த பெட்டிஷனை வந்து நீதிமன்றம் வந்து தள்ளுபடி பண்ணுவாங்க. அதனை எதிர்த்து ஒரு டெல்லி ஹைகோர்ட்டில் வழக்கு போடுவார். டெல்லி ஹைகோர்ட் ஷார்ட்டாகவே இந்த வழக்கில் தீர்ப்பு சொல்லியிருப்பாங்க. தொடர்ந்து ஆஜராக இருக்கார், கடைசி 3 நாள் தானே ஆஜராகலை, ரெஸ்டோர் பெட்டிஷன் போட்டிருக்காரு, அதை ரெஸ்டோர் பண்ணுறது என்ன தவறு இருக்குது அப்படின்னு சொல்லி ரெஸ்டோர் பெட்டிஷனை அலோவ் பண்ணியிருப்பாங்க. இப்போ இதில் இருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிடணும்னா, ஒரு கம்ப்ளைண்ட் கேஸை பொறுத்த வரைக்கும் ரெஸ்டோர் பண்ண முடியாது அப்படிங்கிறது இல்லை. நாம் அந்த வழக்கின் தன்மை, சூழ்நிலை, என்ன காரணத்திற்காக நம்ம நீதிமன்றத்தில் ஆஜராகாமல் இருக்க முடிந்தது, அதுக்கான ஸ்பெஷல் காரணம் என்ன, அந்த காரணம் நீதிமன்றம் ஏற்கக்கூடிய மனநிறைவு அடையக்கூடிய வகையில் இருந்தால் கண்டிப்பாக நம்ம ரெஸ்டோர் பெட்டிஷன் போடலாம், நீதிமன்றம் வந்து அலோவ் பண்ணுவாங்க. ஆனால் வேண்டுமென்றே நம்ம ஆஜராகாமல் இருந்து அல்லது கவனக்குறைவாக ஆஜராகாமல் இருந்து அல்லது வழக்கை நடத்துவதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருந்து நாம் நான் அப்பியரன்ஸுக்காக டிஸ்மிஸ் ஃபார் டிஃபால்ட் ஆகியிருந்தால் அதை ரெஸ்டோர் பண்ணதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ நான் சொன்ன அந்த 4 தீர்ப்பில் 2 தீர்ப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரெஸ்டோர் பண்ண முடியாது, கோர்ட்டுக்கு அதுக்கு அதிகாரம் இல்லை, மேஜிஸ்ட்ரேட்டுக்கு அதுக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு 2 தீர்ப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரெஸ்டோர் பண்ணலாம், அதுக்கு மேஜிஸ்ட்ரேட்டுக்கு அதிகாரம் இருக்குது, இயற்கை நீதியை காப்பாற்றுவதற்காக நீதி சரியாக கிடைக்க வேண்டும் என்பதற்காக ரெஸ்டோர் பண்ணுறதுல தவறு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் அந்த 4 தீர்ப்பையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். உங்களுக்கு எந்தெந்த தீர்ப்பு உங்கள் வழக்குக்கு தகுந்த மாதிரி எந்தெந்த தீர்ப்பை நீங்கள் பயன்படுத்தணுமோ நீங்கள் பயன்படுத்திக்காங்க, கண்டிப்பாக உங்களுக்கு உதவும். முக்கியமாக இந்த NI Act தொடர்பாக வழக்கு நடத்துகிற வழக்கறிஞர்களுக்கு இந்த 4 தீர்ப்புமே கட்டாயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்த்துக்காங்க. நன்றி.